نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولو أن أهل القرى آمنوا واتقوا لفتحنا عليهم بركات من السماء والأرض ولكن كذبوا فأخذنا بما كانوا يكسبون. صدق الله العلي العظيم. قال النبي صلى الله عليه وسلم: إذا دخل رجب اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ் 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 சுப்ஹானஹு வ தஆலாவின் திருநாமம் போற்றி எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். சலாமும் சலவாத்துகளும் ஏருலக சர்தார் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அல்லாஹ்வுடைய அருளையும் அன்பையும் தேடி வந்திருக்கின்ற அன்பார்ந்த பெரியோர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவர்களுக்கும் எனது காணிக்கையான சலாமினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையினால் புனிதமிகு ரஜபுடைய மாதத்தை அடைந்துள்ளோம். அல்லாஹு தஆலா குர்ஆன் ஷரீஃப் சொல்லும்போது மின்ஹா அர்பஅத்து ஹுரும், வருடத்தில் பனிரெண்டு மாதங்களை அல்லாஹ் படைத்திருக்கிறான். அந்த படைத்த பன்னெண்டு மாதங்களில் நான்கு மாதங்களை சிறப்பான கண்ணியமான மாதமாக ஆக்கியிருக்கின்றான். அதில் ரஜபு, துல்கஅதா, துல்ஹஜ், முஹர்ரம் இந்த நான்கு மாதங்களும் கண்ணியமான மாதம். ரஜபுடைய மாதம் புனிதமிகு ரமலானை வரவேற்கக்கூடிய வண்ணத்தில் கண்ணியமான மாதமாக அல்லாஹ் முன்கூட்டி வைத்திருக்கின்றான். அந்த அடிப்படையில் ரஜபு, ஷாபான், ரமலான் இதை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜபுடைய பிறை பார்த்தவுடன் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான், யா அல்லாஹ் ரஜப ஷஅபானில் எங்களுக்கு நீ பரக்கத் செய்வாயாக, புனிதமிகு ரமலானை அடையக்கூடிய தௌஃபீகை கொடுப்பாய் என்று துஆ செய்தார்கள். ஆக ரஜபுடைய மாதத்தில் நாம் இந்த துஆவை அதிகமாக ஓத வேண்டும். எல்லாம் ஓதிக்கிறோம். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ஷஹ்ர் ரமலான். ஆமீன். அடுத்து துல்கஅதா, ரமலான் முடிந்து துல்கஅதா ஷவ்வால், ஷவ்வாலுக்கு பிறகு துல்கஅதா, துல்ஹஜ், முஹர்ரம், அந்த மூன்று மாதங்கள் கண்ணியமான மாதம். அது ஹஜ்ஜை வரவேற்கக்கூடிய மாதங்களாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கிறான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, எப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப் வ ஷஅபான், யா அல்லாஹ் ரஜப் ஷஅபான் எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக என்று துஆ செய்தார்களோ, அந்த அடிப்படையில் பரக்கத்தை பற்றி பேசுவதற்காக ஒன்றில்லை. இந்த பரக்கத்தான முபாரக்கான இந்த ரஜபுடைய மாதத்தில் தான் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தங்களுடைய தாயினுடைய கரு அறையில் அவர்கள் அவதரித்தார்கள். இந்த ரஜபுடைய முதல் தேதியில் இந்த ரபியுல் அவல் பிறை பன்னெண்டில் அவர்கள் இந்த வையகத்தில் தாயினுடைய வயிற்றிலிருந்து வெளியாகினார்கள். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் நான் ஓதிய ஆயத்தில் சூரா அல் அராஃப் தொண்ணூத்தி ஆறாவது ஏழாவது அத்தியாயம் தொண்ணூத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லும்போது, வலவ் அன்ன அஹ்லல் குரா, நிச்சயமாக அந்த கிராமவாசிகள் ஊர்வாசிகள் இருந்திருப்பார்களேயானால், ஆமனு நம்பிக்கை கொண்டவர்களாக, ஈமான் கொண்டவர்களாக, வத்தகௌ மேலும் இரையச்சம் உள்ளவர்களாக தங்களுடைய வாழ்க்கையில் ஆயிருந்தால், லஃபதஹ்னா அலைஹிம் அவர்கள் மீது நாம் நிச்சயமாக திறந்திருப்போம், பரக்காத்தி மினஸ்ஸமாய் வல் அர்த், வானங்கள் பூமியினுடைய பரக்கத்துகளை அவர்கள் நாம் திறந்திருப்போம். வலாக்கின் ஆனால் கஸ்ஸபு அவர்கள் நபிமார்களை பொய்ப்பித்தார்கள், அவர்களுடைய சொல் பேச்சு கற்று நடக்கவில்லை, ஈமானை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆகவே ஃபஅகத்னாஹும் அவர்களை நாம் பிடித்தோம், பிமா கானு யக்ஸிபூன் அவர்கள் செய்து கொண்டிருந்த பாவத்தின் காரணமாக அவர்களை நாம் பிடித்து விட்டோம் என்று அல்லாஹ் சொல்கின்றான். ஆக நம்ம வாழ்க்கையில் அல்லாஹ்வுடைய பரக்கத் வானங்களிலிருந்தும் பூமியிலிருந்தும் செழிசிழிப்பான வாழ்க்கை, பரக்கத்தான வாழ்க்கை நமக்கு அமைய வேண்டுமானால் இந்த உலக வாழ்க்கையில் நிச்சயமாக நாம் ஈமான் உள்ளவர்களாக தக்வா உள்ளவர்களாக வாழ்வோமேயானால் இன்ஷா அல்லாஹ் நமக்கு பரக்கத்துடைய வாசல்களை அல்லாஹ் திறந்து வைப்பான்.
சூரா அஅராஃப்க்கு முன்னாடி உள்ள சூரா அல் அன்ஆம் அந்த அத்தியாயம் ஆறாவது அத்தியாயம் நாற்பத்தி நாலாவது வசனத்தை அல்லாஹ் சொல்லும்போது, ஃபலம்மா நசூ மா துக்கிரு பிஹி ஃபதஹ்னா அலைஹிம் அப்வாப குல்லி ஷைஇன் ஹத்தா இதா ஃபரிஹு பிமா ஊது அഖத்னாஹும் பகதத்தன் ஃபைதா ஹும் முப்லிசூன். எப்பொழுது அவர்கள் இந்த குர்ஆனை கொண்டு உண்டான உபதேசங்களை அவர்கள் மறந்து விட்டார்களோ, அவர்கள் மறந்த பொழுது ஃபதஹ்னா அலைஹிம் அவர்கள் மீது நாம் திறந்து விட்டோம், அபுவாப குல்ல ஷையின், அபுவாப குல்ல ஷையின் எல்லா வஸ்துக்களுடைய வாசல்களை நாம் திறந்து விட்டோம். ஆட்சியிலிருந்து, பதவியிலிருந்து, பட்டத்திலிருந்து, பொருள்களிலிருந்து என்னென்ன அவங்களுக்கு தேவையோ எல்லாம் திறந்து விட்டோம். ஆடுற வரைக்கும் ஆடு, பாடுற வரைக்கும் பாடிக்க என்று சொல்லி அவர்கள் மீது நாம் எல்லா வாசல்களையும், துனியாவுடைய எல்லா வாசலையும் திறந்து விட்டோம். ஹத்தா இதா ஃபரிஹு, ஹத்தா எது வரைக்கும் சொன்னால் இதா ஃபரிஹு, அவர்கள் மகிழ்ச்சி, அதிலே மகிழ்ச்சியில் இருந்தாங்க. அந்த பதவி என்ற அந்த போதையில், அந்த செல்வத்தினுடைய போதையில் அவர்கள் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். பிமா ஊத்து, எதை கொண்டு நாம் கொடுத்தோமோ அதை கொண்டு அவர்கள் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். அஹத்னாஹும் பகத்தத்தன், திடீரென நாம் அவர்களை பிடித்தோம். எதிர்பார்க்காத நிலையில் அவர்களுக்கு பூகம்பத்தை கொண்டு, இடியை கொண்டு, நெருப்பு காற்று வீசி வருவதை கொண்டு, சுனாமியை கொண்டு, பலவிதமான நோய்களை கொண்டு, நொம்பலத்தை கொண்டு அவர்களை திடுகூறாக நாம் பிடித்தோம். ஃபைதாஹும், அப்பொழுது அவர்கள் முப்லிசூன், திகைத்து போய் நம்பிக்கை இழந்து விட்டவர்களாக ஆகிவிட்டார்கள். என்னடா நல்லா தானே இருந்தோம், திடீர்னு இப்படி வந்துருச்சு, ஒன்றும் செய்ய முடியலன்னு சொல்லி கையை விரித்து அதோகதியாக ஆகிவிடுவார்கள். இது அதனால அல்லாஹ்வுடைய உபதேசங்களை, நபியினுடைய உபதேசங்களை, குர்ஆனுடைய எச்சரிக்கைகளை யார் தங்களுடைய வாழ்க்கையில் எடுத்துக்கொள்ளவில்லையோ அவர்கள் எல்லா வஸ்துக்களுடைய வாசலையும் திறக்கலாம். யார் ஈமான் கொண்டு தப்போடு நிற்கிறாங்களோ, ஃபதஹ்னா அலைஹிம் ல ஃபதஹ்னா அலைஹிம் பரக்காத்தி மினஸ் ஸமாஇ வல் அர்த், வானம் பூமியினுடைய எல்லா பரக்கத்துகளையும் நாம் திறந்து விடுகிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, பரக்கத்துங்கிறதுக்கு நம்ம சரியான பொருள் சொல்ல முடியாது. எல்லாம் அந்த அபிவிருத்தின்னு சொல்லுவோம், ஆனா எப்படியெல்லாம் அபிவிருத்தி செய்வாங்கிறது அவனுக்கு தான் தெரியும். நம்முடைய ஈமானை கொண்டு, ஆமால்களை கொண்டு அல்லாஹ் அதில் பறக்க செய்யறான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நம்ம வாழ்க்கையில் பரக்கத், பொருள் கம்மியா இருக்கும், ஆனா அதிகப்படியான பரக்கத்து வந்துகிட்டே இருக்கும். ஒரு கிளாஸ் பால்ல அஸ்ஹாபு சுஃபா, நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருமை தோழர்கள், திண்ணை தோழர்கள் எண்பது பேர் ஒரு கிளாஸ் பால் அப்படியே குடிச்சிருந்தாங்க, வயிறு முட்டை குடிச்சாங்க. அபூ ஹுரைரான்னு போய் கேட்டாங்க, யார சொல்லலாம் எனக்கு பசிக்குது, எனக்கு ஏதாவது ஒன்றா கொடுங்கன்னு. ஆயிஷா அம்மாட்ட போய் என்ன இருக்குன்னு கேளுனாங்க. ஒரு கிளாஸ் பாலே இருக்குன்னாங்க. அதை வாங்கியாந்து எல்லாருக்கும் கொடுங்கன்னாங்க. இந்த ஒரு கிளாஸ் பால் எனக்கே பத்தாது, இது எல்லாத்துக்கும் கொடுக்கணுமா? எல்லாரும் வயிறார குடிக்க சொல்லுங்க. ஓதி ஊதி வயிறார குடிக்க சொன்னாங்க. கடைசியில் எல்லாம் குடிச்சிட்டு இவர் வந்தார், நீங்க குடிங்கன்னாங்க. திரும்ப குடிங்கன்னாங்க. திரும்ப எனக்கு எதுக்கு மேலே குடிக்க முடியாது. பிறகு அந்த பால் அப்படியே இருந்துச்சு. இதுதான் பரக்கத். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நபிமார்கள் செய்தால் அது முஅஜிஸா, அவுலியாக்கள் செய்தால் அது கராமத், அற்புதம். அது மாதிரி நாமும் நம்முடைய வாழ்க்கையில் அந்த அற்புதத்தை பெறுவதற்குண்டான வழிகளை குர்ஆன் ஹதீஸ் மூலமாக நமக்கு வழிகாட்டப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, குல்லு அம்ரின் தீபாலின் லா யுப்தவு பி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் ஃபஹுவ அப்தரு. எந்த ஒரு விஷயத்திலும் ஆரம்பிக்கும் போது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்லாமல் ஆரம்பித்தால் அது பரக்கத்தை விட்டு துண்டிக்கப்பட்டது. பரக்கத் கிடையாது. அது எந்த ஒரு செயலாக இருந்தாலும் பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பம் செய்யணும், அதில் அல்லாஹ் பரக்கத் செய்வான். அடுத்து பரக்கத்தான விஷயமா சொல்லிட்டு வரேன், இன்னும் பத்து நிமிஷத்துக்கு முடிக்கணும், எல்லாம் கவனமாக கேளுங்க. அடுத்து முதலாவது பிஸ்மில்லா சொல்லணும். பெயர்களில் பரக்கத்தானது அஸ்மாவுல் ஹுஸ்னா. குலில்லாஹ ஐதோ ரஹ்மான் ஐயம்மா ததுஉ ஃபலஹு அஸ்மாவுல் ஹுஸ்னா. நீங்கள் அல்லாஹ் என்றோ அர் ரஹ்மான் யா ரஹ்மான் யா அல்லாஹ் என்று சொல்லியோ, இது போன்று தொண்ணூற்றி ஒன்பது பேர், நைன்டி நைன் பேருக்கு அல்லாஹ்வுடைய பெயர் அஸ்மாவுல் ஹுஸ்னா. குழந்தை இல்லாத யா ஹாலிக் யா பான் டெய்லி ஆயிரம் தடவை ஓதுங்க, அல்லாஹ் உங்களுக்கு சாலிஹான குழந்தை பாக்கியத்தை கொடுப்பான். இன்னாயத்தைனா சூறாவை முழுமையாக ஓதுங்க, உங்களுக்கு சாலிஹான ஆண் குழந்தையை பிறப்பான் கொடுப்பான் அல்லாஹ் தாலா. அந்த மாதிரி யா சலாம் யா அல்லாஹ் தினந்தோறும் நூறு தடவை ஓதி கையில ஓதி உடம்பெல்லாம் தொடங்க, அல்லாஹ் உங்களுக்கு சலாமத்தான ஆஃபியத்தான வாழ்க்கையை ஆரோக்கியத்தை அல்லாஹ் அதிகப்படுத்தி கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். அமல் செய்யணும், சொல்றோம் கேட்குறோம், யாரும் அமல் செஞ்ச பாடுங்க, அமல் செஞ்சாதான் ஃபாயிதா. ஆ கண்ணியத்திற்குரியவர்களே, அஸ்மாவுல் ஹுஸ்னா தினந்தோறும் யார் ஓதி அது மனனமாக்கி கொண்டார்களோ அவர்கள் சொர்க்கம் செல்வார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ் சொல்றாங்க. யார் அஸ்மாவுல் ஹுஸ்னா தொண்ணூத்தி ஒன்பது பேர் மனப்பாடம் செஞ்சிட்டாங்களோ அவங்க சோனம் செல்வார்கள். அது தினந்தோறும் ஓதிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளோட எல்லா துவாக்களும் கபூலாகும் இன்ஷா அல்லாஹ். ரெண்டாவது, ஊர்களே பரக்கத்தானது மக்கா, மதீனா, பைத்துல் முகத்தஸ். ஒவ்வொன்றுத்துக்கும் ஆயத்து இருக்கு. எல்லாம் நமக்கு கேட்ட ஆயத்தம். இன்ன அவ்வள பைத்தின் உலில் இன்னாசில் அல்லதி பக்கத்து முபாரக்கன் ஃபஹுதல் லில் ஆலமீன். உலகத்தில் முதன்மையான ஆலயம் காபத்துல்லாஹ் தான். அது உலக மக்களுக்கு ஹிதாயத், நேர்வழி காட்டக்கூடியதா இருக்குது. அது பரக்கத்தானதா இருக்குது. நீங்க போனீங்கன்னா, போயிட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையே பரக்கத்தாயிரும். யாரு ஹஜ்ஜுக்கோ உம்ராக்கோ போயிட்டு வந்தா அவங்க வாழ்க்கையில ஏழ்மையே இல்லாம போயிடும், வறுமை இல்லாம போயிடும். அவர்கள் என்றும் செல்வந்தர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி மதினா அப்படித்தான். பைத்துல் முகத்தஸ், சிரியா நகரம் அனைத்தும் அங்கே எழுபதாயிரத்துக்கும் அதிகமான நபிமார்கள் வாழ்ந்து அடங்கியிருக்கின்றார்கள். பரக்கத்தான பூமி. அதுக்கு தான் எல்லாரும் அடிச்சு கிடக்குறாங்க. பைத்துல் முகத்தஸ் பிடிக்கிறதுக்கு இஸ்ரேலும் அடிக்கிறான், ஏன்னா நஸ்ரானிகள், அமெரிக்காக்காரன் அடிக்கிறான். எல்லாம் வந்து அந்த இடத்த பிடிக்கிறதுக்காண்டி. எல்லாத்துக்கும் சொந்தமானதான். அது காலமுறை இப்படி தான் நடந்துகிட்டு இருக்கும். அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஆனால் அந்த பைத்துல் முகத்தஸ், மஸ்ஜிதுல் அக்ஸா பள்ளிவாசல் முஸ்லிம்களுக்கு சொந்தமானது. அல்லாஹ் தஆலா அதையும் அதை சுற்றி வாழக்கூடிய எல்லா மக்களையும் கியாம நாள் வரைக்கும் அல்லாஹ் பாதுகாத்து அந்த நாட்டை நகரத்தையும் முஸ்லிம்களுடைய வசமாக்கி வைப்பானாக. அதற்கு எதிர்த்து வரக்கூடிய எல்லா மக்களுடைய எதிர்ப்புகளையும் அல்லாஹ் தூரப்படுத்துவானாக. இது ஊர்களே பரக்கத்தானது மக்கா, மதீனா, சிரியா. தண்ணீர்ல பரக்கத்தானது ஜம்ஜம் தண்ணீர். என்ன நியத்துல குடிக்கிறீங்களோ அந்த நியத்து கபூலாகும். அனைத்து நோய்களுக்கும் அந்த ஷிஃபா இருக்கும். ஜம்ஜம் கிணறு சின்ன கிணறு தான். இஸ்மாயில் இஸ்லாம், ஹாஜராமா, இப்ராஹிம் இஸ்லாமோட தியாகத்தினால் ஏற்பட்டது. நம்ம வீட்டில் உள்ள சின்ன கிணறு இருக்குல்ல, அவ்வளோதான். ஒரு முப்பது அடிக்குள்ள ஆழம்தான். ஒரு இஞ்சி குறையிறதில்ல, ஒரு இஞ்சி கூடுறதில்ல. அதுல எத்தனையோ பெரும் பெரும் பைப்புகள் பொருத்தப்பட்டு மக்கா மதீனா ஃபுல்லாக சப்ளை ஆகுது. உலகம் பூரா வரக்கூடிய ஹாஜிமார்களுக்கு ஜம்ஜம் தண்ணீர் அஞ்சு லிட்டரு, பத்து லிட்டரு, இருபது லிட்டரு கொடுக்கப்படுது. ஒரு காலம் அதுக்கு பற்றா சமுத்திரம், பெரிய பரக்கத். ஜம்ஜம் தண்ணீர் என்ன நியத்துல குடிக்கிறீங்களோ இன்ஷா அல்லாஹ் அதுல பரக்கத். அல்லாஹ் நியத்தை கபூல் செய்வான். அதே மாதிரி ம மழை நீர், வானத்திலிருந்து ஒரு நாள் மழை பெய்யுது, நீர்களில் சிறந்த நீர் ஜம்ஜம் நீர், மழை நீர். அடுத்து நாலாவது ஆயில், எண்ணெய். ஆயில் ஆயில்களில் பரக்கத்தானது ஜெய்தூன், ஆலிவ். ஆலிவ் அந்த ஆயில்ல பரக்கத்து குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் நூறு சமாவாதி அல்லாஹ் அந்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்றான். ஜெய்தூன் மரத்தை பற்றியும் அதனுடைய அதனுடைய எண்ணெயை பற்றியும் அல்லாஹ் சொல்றான். அதுல பரக்கத்து இருக்கு. ஸல்லல்லாஹு குடிக்கவும் செஞ்சாங்க, ரொட்டிக்கு தொட்டு சாப்பிட்டாங்க, தலைக்கு பூசுனாங்க, உடம்பெல்லாம் பூசுனாங்க. அதுல எல்லாத்துக்கும் ஷிஃபா இருக்கு.
குழந்தைகளில் பரக்கத்தானது பெண் குழந்தை. மூன்று பெண் குழந்தை இருந்தால் அந்த பெண் குழந்தையுடைய ஹக்குகளை நீங்கள் நிறைவேற்றினால் இன்ஷா அல்லாஹ் கன்ஃபார்ம் சொர்க்கவாசி தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுப்பேற்றுக்கிட்டாங்க, உங்களுக்கு சொர்க்கத்தை பெற்றுத்தரது ஏன் பொறுப்பு. அல்லாஹ் நம்முடைய குடும்பங்களில் பெண் குழந்தையை பாக்கியமாய் கொடுப்பானாக. ஆறாவது, வார்த்தைகளில் பரக்கத்தானது அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு, சலாம் சொல்றது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஃபைதா தஹல்தும் புயூதன் ஃபஸல்லிமு அலா அன்ஃபுசிக்கும் பித்தஹியத்தின் மின் இன்தில்லாஹி முபாரகத்தின் தய்யிபத்தன் கதாலிக யுபய்யினுல்லாஹு லக்கும் ஆயாத்தி லஅல்லக்கும் தாக்கிலூன். நீங்கள் உங்களுடைய வீடுகளில் நுழைந்தால் வீட்டாருக்கு உங்களுக்கு மீது அந்த காணிக்கையான அல்லாஹ்வுடைய பொறுப்புண்டான முபாரக்கான தையிபா தூய்மையான அந்த சலாத்தை நீங்கள் சொல்லுங்க. வீட்டில் நுழையும் போது சலாம் சொல்லி நுழைங்க. சலாம் சொன்னால் ஷைத்தான் ஓடி விடுவான். எல்லா பரக்கத்து வர்றதுக்கு காரணமாயிரும். உங்கள் மீது சாணி சமாதானம்னா அங்கே எந்த ஒரு சண்டை சச்சரவு வராது. சலாம் சொல்லாம் போனோம் போனோம்னு சொன்னால் அவ்வளோதான். ஆக நம்ம வீடாக இருந்தாலும் சரி அல்லது பிறர் வீடு சென்றாலும் சரி சலாம் சொல்லி சொல்லணும். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தத்ஹுலு புயூத்தன் கைர புயூத்திக்கும் ஹத்தா தஸ்தானிசு வ துஸல்லிமு அலா அஹ்லிஹா. பிறர் வீட்டு நுழையிறா இருந்தால் அந்த வீட்டாரத்தில் அனுமதி பெறணும், சலாம் சொல்லணும். அது சொல்லாமல் நீ நுழையாதீர்கள் மூமின்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். கண்ணியத்திற்குரிய வார்த்தைகளில் சிறந்தது பரக்கத்தானது சலாம். வீடுகளில் பரக்கத்தான வீடு குர்ஆன் ஓதப்படும் வீடு. காலையில சுப தொழுது யாசின் ஓதும், பத்து குர்ஆன் ஓதிய நன்மை கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். கல்புல் குர்ஆன் சூரா யாசின் இருக்குது. கல்புல் குர்ஆன் மன் கரா யாசின் ஃபீ சதரின் நஹாரி குதியத்து ஹவாயிஜுஹு. யார் பகலுடைய ஆரம்பத்தில் யாசின் சூரா ஓதுறாங்களோ அன்றைய பகலுடைய தேவைகள் பூர்த்தி செய்யப்படுகிறது இன்ஷா அல்லாஹ். குர்ஆன் ஓதப்படும் வீடு பரக்கத்தான வீடு. சூரத்துல் பக்ரா ஓதப்படும் வீடில் ஷைத்தான் விரண்டோடி விடுகிறான். தந்தை இல்லாத எத்தீமான அனாதை பிள்ளைகள் இருக்கக்கூடிய அந்த வீட்டில் அவர்களை அரவணைப்பது, அவர்களுக்கு நல்ல உணவு கொடுப்பது, உடை கொடுப்பது, அந்த உறவினர் உள்ள அனாதை பிள்ளைகளை அரவணைப்பது அது பரக்கத்தான வீடு. யார் அனாதைகளை அரவணைப்பார்களோ அவரும் நானும் சுவனத்தில் இப்படி இருப்போம் என்று தங்களுடைய முபாரக்கான இரண்டு விரல்களை காட்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நெருக்கமாக இருப்போம் என்று சொன்னாங்க. இந்த மாதிரி எத்தீமான பிள்ளைகளுக்கு, மதரசாவில் ஓதக்கூடிய பிள்ளைகள், நம்முடைய வீட்டில் இருக்கிற பிள்ளைகள், அவங்களுக்கு உதவி செய்யணும். கவர்மெண்ட்டே எத்தீமான பிள்ளைகள், ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைகளுக்கு மாதந்தோறும் இரண்டாயிரம் ரூபா அவங்க பேரில் போடப்படுது. ஹாஜியார் சொல்லிகிட்டே இருப்பார். எத்தியமான பிள்ளைகள் இருந்தான்னு சொன்னால், ஸ்கூலில் படிக்கிறான்னு சொன்னால், அதுக்கு முன்னால் எவிடன்ஸ் எல்லாம் கொடுத்து அந்த பிள்ளைகள் கவர்மெண்ட் சார்பாக மாதம் மாதம் அவங்க இரண்டாயிரம் ரூபா அவங்க கிடைக்குது. அதே மாதிரி முதியோர்கள் இருக்கும் வீடு பரக்கத்தான வீடு. அல் பரக்கத்து மாயில் அகாபிரி, பரக்கத் என்பது உங்களுடைய பெரியவர்களிடத்தில் இருக்கிறது. எந்த இடத்துல மூத்தவர்கள் பெரியவர்கள் வயதானவர் இருப்பாங்களோ அங்கே பரக்கத்து இருக்கும். அவங்களுக்கு நல்ல அனுபவம் இருக்கும். நம்மளை தவறுதலாக விட்டுவிட மாட்டார்கள், வழிகாட்டுவார்கள். ஆக முதியோர்கள் இருக்கும் வீடு பரக்கத்தானது. ஆனால் முதியோர்களை பார்க்காம கொண்டு ஒரு முதியோர் இல்லத்தில் ஒன்று விட்டுறாங்க. அல்லாஹ் பாதுகாப்பானாக. அஞ்சாவது, சலாம் சொல்லி நுழைந்ததும் வீட்டுக்குள்ள நம்ம வீடாக இருந்தாலும் சரி பிற வீடாக இருந்தாலும் சரி ஒரு துவா ஓதும். அக்கல தாழ்முக்கும் அபரார், உங்களுடைய உணவுகளை நல்லோர்கள் உண்ணட்டும். வசல்லத அலைக்குமுல் மலாயிகா, உங்கள் மீது மலக்குமாருடைய அருள் உண்டாகட்டும். வஅஃப்தர ஐந்தகும் சாயிமோன், உங்களிடத்தில் நோன்பாளிகள் நோன்பு திறக்கட்டும் என்று சல்லல்லாஹு சொன்னாங்க. அந்த மாதிரி வீட்டுக்குள் நுழைஞ்சதும் இந்த துவா ஓதணும்னு சொன்னால் அந்த பண்பாடு வரும். மலக்குமாருடைய துவா கிடைக்கும், நல்லோர்கள் வருவாங்க, நோன்பாளிகள் உணவளிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். வீட்டில் நுழைஞ்சதும் சலாம் சொல்லணும், சலவாத்து ஓதணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது மூன்று தடவை சலவாத்து, ஸல்லல்லாஹு அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன சலவாத்து தெரியுதோ அதை ஓதுங்க. அடுத்து குல்ஹுவல்லாஹ் சூரா ஓதுங்க. மூணு தடவை குல்ஹுவல்லாஹ் சூரா ஓதினா ஒரு குர்ஆன் ஓதிய நன்மை கிடைச்சிடும். ரொம்ப லேசான விஷயம். வீட்டுக்குள்ள போனால் எல்லாம் பேசுவாங்கன்னா அந்த வாசல் நின்று என்ன செஞ்சு கொடுத்துருக்கு வாசல்லையே. ஏன்னா சலாம் ஒன்றா நுழைஞ்சோட சொல்லுங்க எல்லாத்துக்கும். இந்த வாசல்ல என்ன சலவாத்து ஓதுங்க, குல்ஹுவல்லாஹ் சூரா ஓதுங்க. இதை மாதிரி இதெல்லாம் ஓதிட்டு பிஸ்மில்லா சொல்லி நம்ம என்ன செய்யணும், உள்ள நுழையணும். இன்னும் அதிகப்படியாக வீட்டில் நுழைந்ததும் ரெண்டு காய் தொழுவது, வீட்டை விட்டு வெளியேறதும் ரெண்டு காய் தொழுவது, இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் பாதுகாப்பை கொடுக்கும். உணவுகளில் பரக்கத்தானது பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடணும். பிஸ்மில்லாஹி வஅலா பரக்கத்தில்லா. ரெண்டாவது சேர்ந்து சாப்பிடணும். குடும்பத்தில் ஒரு அஞ்சு பேர் இருக்கோமா, சேர்ந்து சாப்பிடணும். பிரிஞ்சு பிரிஞ்சு சாப்பிட்டா, தனித்தனியாக லேட்டாக சாப்பிட்டா முன்னாடி உள்ளவங்க நல்லா சாப்பிடலாம், பின்னாடி உள்ளவங்க இன்னும் நான் போயிடும். சேர்ந்து சாப்பிட்டா நிறைஞ்சு சாப்பிடலாம். இப்போ அது பரக்கத்தானது. மூணாவது, சாப்பிடும் போது சுப்ரா வச்சு சாப்பிடணும். இன்னைக்கு என்னென்னமோ நோய்கள்லாம் வருது.
சாப்பிடும் போது உணவுகளை சைத்தான் தட்டி விடுறான். நான் ப- பரக்கத்தான உணவை அது சுப்பராக இருந்தால் இடது கையும் சுத்தம், ரெண்டு கை கழுவி சாப்பிடணும்ல, இடது கை கொண்டு எடுத்து போட்டு வலது கை எடுத்து சாப்பிடணும். கீழே விழுந்த உணவை சுத்தம் செய்து, சுத்தம் இல்லாவிட்டால் சுத்தம் செய்து என்ன செய்யணும், அதை சாப்பிடணும். அதுதான் முக்கியமானது. சாப்பிட்ட பின் விரல்களை சூப்பி சாப்பிடணும். விரல்களை சூப்பி சாப்பிடணும். சாப்பிட்ட பிறகு தட்டை வலிச்சு என்ன செய்யணும், கையில வலிச்சு சாப்பிடணும். நல்லா ஜீரண சக்தி ஏற்படும். விருந்தினர்களுடன் சாப்பிடணும், அது பெரிய பரக்கத்துக்கு. விருந்தாளிகளுடன் சேர்ந்து சாப்பிட்றது, இந்த மெஹமானோட சேர்ந்து சாப்பிட்றது பெரிய பரக்கத்து. அடுத்து நேரங்களில் பரக்கத்தானது அதிகாலை ஃபஜ்ருடைய நேரம், சஹருடைய நேரம். தசஹரு ஃபஇன்ன ஃபி சுஹூரி பரக்கத்தன். நோம்பு இன்னைக்கு பாருங்க, நான் இரவு ஐயாமல் பீல் ரஜப் பிறை இன்னைக்கு பகல் பன்னெண்டுல இருக்கிறோம். நைட்டு இரவு பதிமூணு, பதிமூணு பதினாலு பதினஞ்சு மூணு நாள் நோன்பு வைப்பது சுன்னத்தானது. அதில் இந்த ரஜபுடைய மாதத்தில் செய்கிற ஒவ்வொரு நோம்புக்கும் முப்பது நோம்பு நன்மை இருக்கு இன்ஷா அல்லாஹ். முடிந்தவர்கள் சகர செய்ய. சஹருடைய நேரம் பரக்கத்தானது, அதிகாலை ஃபஜ்ருடைய நேரம் பரக்கத்தானது. அல்லாஹும்ம பாரிக் லி உம்மத்தி ஃபீ புகூரிஹா, யா அல்லாஹ் என்னுடைய உம்மத்தினர்களுக்கு காலையில் நீ பரக்கத் செய்வாயாக. அதிகாலை நேரம் ஃபஜ்ர் நேரம், ஃபஜ்ர் தொழுட்டு என்ன எதை தொடுறீங்களோ அதெல்லாம் என்ன செய்யும், பெரிய பரக்கத்தாயிரும். ஆக காலை நேரத்தில் வியாபாரத்துக்கு போகிறது, தொழிலுக்கு போகிறது, படிப்பு படிக்கிறது, புராணம் ஓதுறது, மனப்பாடம் செய்கிறது எல்லாம் காலையில் தான் எழுபத்தஞ்சு சதவீதம் மூளை வேலை செய்யலாம், அறிவு. அந்த மாதிரி காலை நேரம் பரக்கத்தானது. நாட்களில் பரக்கத்தானது சுபுஹ் தொழுத நாள், அதான் பரக்கத்தான நாள். சுபுஹ் தொழாம நம்ம கடை வீதி போகிறோம், மற்ற எல்லா வேலையும் பார்க்க சொன்னால் அது பரக்கத்து அற்றது. அதெல்லாம் தொழுதுட்டு என்ன செய்ய, லேட்டாக இருந்துச்சா கூட தொழுதுட்டு போய் வெளியே போங்க. ரெண்டாவது, மார்க்க விஷயங்களை கற்ற நாள் தான் நேற்றைய நாளை விட இந்த நாள் சிறந்த நாள். இந்த நாள் சிறந்த நாளான்னு சொன்னால் நேற்று எதை கற்றோமோ அதை விட அதிகப்படியாக அந்த நாளில் கட்டுறது. தர்மம் செய்த நாள், பெற்றோரின் துவாவை பெற்ற நாள், இதெல்லாம் நாட்களில் சிறந்தது. பழங்கள்ல சிறந்தது பேரித்தம்பழம், அத்திப்பழம், இதெல்லாம் வந்து சிறப்பான பழங்கள், உடலுக்கு ஆரோக்கியமானது. பரக்கத்தான வாழ்வை தரும் துவாக்கள் தினந்தோறும் சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானல் அஸீம் வ பிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ் நூறு தடவை ஓதுங்க, ஒன்னே ஆறு லட்சம் நன்மை கிடைக்கும். அது ஜும்மாவுடைய தொழில் துறை ஸ்பெஷலாக ஓத சொல்லப்பட்டிருக்கு. ஒன்னே ஆறு லட்சம் நன்மை கிடைக்கும், பாவங்கள் நீக்கப்படுது, பெற்றோருடைய பாவங்கள் நீக்கப்படுது சேர்த்து. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அதே மாதிரி லொஹாவுடைய தொழுகை பரக்கத்தானது. காலையிலும் மாலையிலும் இஸ்திஃபார் செய்து பழக்க பரக்கத்தானது. இந்த கலிமா ஓதுங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் மலிகுல் ஹக்குல் முபீன். நூறு தடவை யார் தினந்தோறும் ஓதுறீங்களோ நாலு விதமான நன்மை இருக்கும். உலகத்தில் உண்டான பிரச்சனைகளை அல்லாஹ் லேசாகி வைப்பான், கடன் இல்லாமல் வாழ வைப்பான், கபருடைய அதாவது நீக்கப்படும், சொர்க்கம் கிடைக்கும். காலையில யாசின் ஓதுற மாதிரி முசம்மில் சூறா தனிப்பட்ட முறையில் ஓதுங்க. சூரா முசம்மில் ஓதுனால பெரிய பரக்கத்து இருக்கு. மாலையில மகரிப் பிறகு சூரா வாக்கியா ஓதுங்க. ஓதுவோம் இன்ஷா அல்லாஹ், அமல் செய்வோம். அல்லாஹ் நம்முடைய அமல்களை பொருந்தி கொண்டு நம்ம வாழ்வை இம்மையிலும் மறுமையிலும் பரக்கத்தானதாக ஆக்கி வைப்பானாக.